தமிழ்நாட்டில் தோராயமாக 1 கோடி இரு சக்கர வாகனங்கள் இருப்பதாக வைத்துக் கொள்ளும். ஒரு வண்டிக்கு தோராயமாக 800 ரூபாயை இன்சூரன்ஸாக கட்டினால் ஆண்டுக்கு 800 கோடி சேர்ந்துவிடும். இதில் ஒரு ஆண்டில் வாகன விபத்தால் இறப்பவர்களின் எண்ணிக்கை 1000 பேர் என்று வைத்துக் கொண்டாலும் தலைக்கு 1 லட்சம் வீதம் 10 கோடி தான் செலவாகும். மீதி 790 கோடி இன்சூரன்ஸ் பெரும் முதலாளிகளுக்கு லாபம். மேற்படி டூ வீலர் விபத்துக்கான இழப்பீடு தொகையான 10 கோடி ரூபாயை தமிழக அரசே இலவசமாக தர முடியும். இலவச தையல் இயந்திரம், மிதிவண்டி, மிக்சி, ஃபேன், கிரைண்டர், லேப்டாப் என்று ஒரு ஆண்டிற்கு தமிழக அரசு செய்யும் செலவின் மேற்படி வாகன இழப்பீடு என்பது ஒரு கொசுறுதான். இந்த கணக்கீடு இருசக்கர வாகனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். இன்னும் கார்கள், கனரக வாகனங்கள் என்று பட்டியல்கள் நீளும். லாட்ரி சீட்டு, செயின் அறுப்பு, பிட் பாக்கெட், பிளாக்மெயில் இவைகளெல்லாம் பழைய ஸ்டைல். இப்போ இன்சூரன்ஸ் தான் புது ஸ்டைல். நண்பர்களே, இன்சூரன்ஸ் என்பது ஒரு சட்டப்பூர்வ கொள்ளை. ஆர்சி புக் செக் பண்றதோ ஹெல்மெட்டை பிடிக்கிறதோ இவங்க நோக்கமே இல்லை. இதெல்லாம் திசை திருப்ப கூறும் காரணங்கள். உண்மையிலேயே வண்டி இன்சூரன்ஸ் பிடிக்கிறது தான் இவங்க வேலை. இப்ப புரியுதா நாம ஏன் ஹெல்மெட் போடலன்னா அக்கறையோட கொலை குற்றவாளி போல வலை வச்சு பிடிக்கிறாங்கன்னு, கேஸை பிடிக்காம இன்சூரன்ஸ் பிடிக்க போயிடுறாங்கன்னு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.